இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திரையுலகமுமே ரொம்ப கூர்மையா கவனிச்சுட்டு வரக்கூடிய விஷயங்கள்ல ஒன்னா இருக்கிறது மலையாள சினிமா உலகத்தையே உலுக்கிட்டு இருக்கக்கூடிய ஹேமா கமிட்டி விவகாரம் தான். நடிகைகளுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் அது தொடர்பாக கேரள மாநில அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையிலான கமிட்டியை உருவாக்குனாங்க. இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல உருவாக்கப்பட்ட இந்த கமிட்டி அளித்திருக்கக்கூடிய புகார்ல நிறைய உண்மைகள் அப்படின்றது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த நிலையில நிறைய நடிகைகள் சில பொய் புகார்களையும் கொடுத்த வண்ணமும் இருந்துகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நடிகர் சரத்குமார் இதை பத்தி பேசும்போது கேரளாவுல ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய தலைமையின் கீழே ஒரு குழு இருக்கு இல்லையா, அதே மாதிரி எல்லா மொழிகளையுமே விசாரணை குழு அமைக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரியான நிலையில நடிகையும் பிக் பாஸ் சீசன் செவன்ல கலந்துகிட்டு இறுதி வரைக்கும் சக போட்டியாளருக்கு ரொம்ப டஃப் கொடுத்துட்டு வந்த விசித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்களும் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பாலியல் சீண்டல் எனக்குமே நடந்தது, அதுல இருந்து என்னுடைய கணவர் எப்படி காப்பாத்தினாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில எனக்கு தெரிஞ்சு சினிமா உலகில் நூறு சதவிகிதம் யோக்கியர் அப்படின்னு சொன்னா நடிகரும் இயக்குனருமான டி ஆர் மட்டும்தான். அவரை மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் இயக்குன படங்களையும் சரி நடிச்ச படங்களையும் சரி நடிகர்களை இது வரைக்கும் தொட்டதே கிடையாது. இதை வந்து ஒரு கொள்கை முடிவாவே அவர் எடுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி சிவகுமாரை பொறுத்த வரைக்கும் நடிச்ச நடிகைகள் எல்லார் கூடவுமே முத்த காட்சியில இது வரைக்கும் நடிச்சதே இல்லை. ஸோ ஆக மொத்தத்துல சினிமாவில் ஒரு யோக்கியன்னு சொல்லணும்னா டி ஆரை தவிர வேற யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி விசித்ரா அவங்க சொல்லியிருக்காங்க.